ஜெயங்கொண்டத்தில் தமிழ் பாரம்பரியத்துடன் சமத்துவ பொங்கலை கொண்டாடிய மக்கள் சிலம்பம் பரதமாடி தமிழன்னை முன்பு சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்தனர். தமிழர்கள் கொண்டாடும் பண்டிகைகளில் மிகவும் சிறப்புமிக்க பண்டிகையாக நாம் பொங்கல் பண்டிகையை கொண்டாடி வருகிறோம். மேலும் தமிழர்களின் சிறப்பை பறைசாற்றும் பண்டிகையாக பொங்கல் பண்டிகை இருப்பதால் தமிழக அரசு இப்பண்டிகையை சமத்துவ பொங்கலாக பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் என பல்வேறு இடங்களில் கொண்டாட உற்சாகப்படுத்தி வருகிறது. அதன்படி அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் தமிழர் நீதி கட்சி மற்றும் ஏறு உழவர் சங்கம் சார்பில் சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது. இதில் பல்வேறு ஊர்களில் இருந்து தமிழ் பற்றாளர்கள் திரண்டனர். பின்னர் அங்கு தயார் நிலையில் இருந்த பொங்கல் பானைகள் பொங்கல் வைத்தனர். அப்போது பொங்கல் பொங்கியதும் கோஷம் எழுப்பி பொங்கலோ பொங்கல் என ஆரவாரம் செய்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பின்னர் செங்கரும்புகளை தோரணமாக்கி வாழை இலையை விரித்து பச்சரிசி வெல்லம் கலந்த பொங்கலை படையலிட்டு தேங்காய் பழம் வைத்து தமிழன்னை முன்னிலையில் சூரியனுக்கு கற்பூர தீபம் காட்டி வழிபட்டனர். வழிபாட்டின் போது அங்கு தமிழ் வளர்க, தமிழ் கலாச்சாரம் வாழ்க வாழ்கவே என கோஷமிட்டு சூரிய பகவானுக்கு தங்களது நன்றி கடன் செலுத்தும் விதமாக வணங்கினர். அதனைத் தொடர்ந்து ஜாதி மதம் பேதமின்றி அனைவருக்கும் விருந்து உபசரிக்கப்பட்டது. முன்னதாக தமிழர்களின் பாரம்பரிய கலைகளான பரதநாட்டியம், சிலம்பம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தமிழர் நீதி கட்சி மற்றும் ஏர் உழவர் சங்கம் நிறுவன தலைவர் சுபா இளவரசன் தலைமையில் சிலம்பம் மற்றும் பரதநாட்டியம் ஆடிய மாணவர்களுக்கு பரிசும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்பட்டது. அதேபோல வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களுக்கும் திருவள்ளுவர் கேடயம் நினைவு பரிசாக வழங்கப்பட்டது.
या देवी सर्वभूतेषु शक्तिरूपेण
సొగసులూర
சங்கரா ஜடாதரா.
சாதிகளை மறுப்போம், தமிழ் இனமாக வாழ்வோம். தமிழர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தமிழர் நீதி கட்சியின் சார்பாக, ஏர் உழவர் சங்கம் சார்பாக நாங்கள் தொடர்ந்து தமிழ் புத்தாண்டை வந்து நாங்கள் தமிழர்களுக்காக நாங்கள் விழா எடுத்து எளிமையாக மக்கள் முன்னிலையில் நாங்கள் நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். திருநாள், அறுவடை திருநாள், பொங்கல் திருநாள் தொடங்கி எத்தனை நூற்றாண்டு, எத்தனை ஆயிரம் ஆண்டு ஆகுது, இது எத்தனை நூற்றாண்டில் தொடங்குனதுங்கிறது இன்னும் ஆய்வு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பழமை வாய்ந்த ஒரு பொங்கல் திருநாள். இந்த பொங்கல் திருநாளில் தமிழர் நீதி கட்சி ஏர் உழவர் சங்க சார்பாக மக்கள் முன்னிலையில் விதமான அவங்கவுங்களும் அவங்க போய் விழா எடுத்து அவங்க நிகழ்ச்சியை வந்து நடத்தணுங்கிறதுக்கு இடையூறு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக முன்னாடியே நாங்கள் இந்த பொங்கல் திருநாளை முன்னிட்டு நாங்கள் நடத்துகிறோம். ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களுடைய உரிமையை, இன உரிமையை மீட்டு எடுப்பதும், மீட்டு எடுப்பதற்கான ஒரு இந்த புத்தாண்டில் ஒரு சபதம் எடுக்கக்கூடிய ஒரு முகமாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துகிறோம். ஒவ்வொரு தமிழனும் இந்த நமது மொழி உரிமையையும் இன உரிமையையும் மீட்டு எடுப்பதற்கு சபதம் எடுக்கணும் இந்த புத்தாண்டில் அப்படிங்கிறத அதாவது தமிழின மக்கள் சார்பாக நாங்கள் முன்வைக்கிறோம். எந்த அளவுக்கு கடந்த சங்க காலத்தில் தமிழினம் எப்படி இருந்தது, தற்காலத்தில் தமிழினம் எப்படி இருக்குது, எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த அறுவடை திருநாளை வந்து உலக மனித குலத்துக்கு ஒரு வழிகாட்டியாக தமிழ் புத்தாண்டு திகழுது. அதில் நாம் வந்து ஒவ்வொரு தமிழனும் இந்த தமிழ் புத்தாண்டை செம்மைப்படுத்தணுங்கிறத தமிழர் நீதி கட்சி சார்பாக, ஏர் உழவர் சங்கம் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம். இருப்பதை வந்து நம்ம மீட்கணும், உரிமையை வந்து நம்ம வென்றெடுக்கணும். உணவே மருந்தா சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஒரு தமிழினம் உணவே விஷமாக மாறிட்டு இருக்கு. ஊற்று தண்ணி, ஆற்று தண்ணி, நம்ம கிணத்து தண்ணியை சாப்பிட்டுக்கிட்டு இருந்த நாம இன்னைக்கு எல்லாமே சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியை நம்ம சாப்பிட வேண்டிய ஒரு நிலை. இப்போ குழந்தை கருவில இருந்து கல்லறை வரைக்கும் எல்லாமே வந்து நோயிலே பிறந்து நோயிலே உச்சத்துக்கு போகுது. அதனால நாம இதெல்லாம் நாம நோயில்லா மனித குலத்தை படைக்கிறதுக்கான ஒரு பொங்கலா தமிழினம் வந்து சமத்துவம் பெற்று ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஒரு சமத்துவமாக தமிழினம் வாழ வேண்டிதான் நாங்கள் இந்த சமத்துவ பொங்கலை நாங்கள் முன்னெடுக்கிறோம். இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை எப்படி, மக்கள் வாழ்வாதாரம் எப்படி பெருக்கிறதுங்கிற ஒரு கொள்கை திட்டத்தை நம்ம வந்து மக்களுடைய உணர்வுகளை மதித்து செயல்பட வேண்டும்னு நாங்கள் இந்த சமத்துவ பொங்கல் சார்பாக ஏர் ஊழல் சங்கம், தமிழர் நீதி கட்சி சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம்.